Hi friends, welcome to my channel. கோடை காலத்தில் குளிர்ச்சியை தேடுபவர்கள் தங்கள் வீட்டில் உள்ள ஏசியை ஓடவிட்டு இளைப்பாறுகிறார்கள். ஆனால் ஏசி வாங்கும் அளவுக்கு வசதி இல்லாத மக்களின் பாடு திண்டாட்டமாக உள்ளது. அவர்கள் ஏசி இல்லாமலே வீட்டு அறையை குளிர்ச்சியாக்க முடியும். அதற்கு அவர்கள் செய்ய வேண்டிய ஈஸியான டிப்ஸ் இதோ. சீலிங் ஃபேன். ஏசி இல்லாத வீட்டில் மின்விசிறி இருக்கும். ஏசி இல்லாத வீடுகளில் சீலிங் ஃபேன் பயன்படுத்தி அறையை குளிர வைக்கலாம். மின்விசிறி குளிர்ந்த காற்றை கீழ்நோக்கி நகர்த்த உதவுகிறது. இதன் மூலம் அறையில் குளிர்ச்சியை உணர வைக்கிறது. எக்ஸாஸ்ட் ஃபேன். சாதாரண மின்விசிறிகள் மட்டுமன்றி எக்ஸாஸ்ட் மின்விசிறிகளையும் பயன்படுத்தலாம். சமையலறை போன்ற வெப்பமான இடங்களில் இருந்து வெப்பத்தை வெளியேற்ற இந்த எக்ஸாஸ்ட் மின்விசிறிகள் பயன்படுத்தப்படும். எக்ஸாஸ்ட் ஃபேன்கள் ஏசி இல்லாமல் அறையை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவியாக இருக்கும். திரைச்சீலைகள் மூலம் சூரிய கதிர்கள் நேரடியாக அறைக்குள் வருவதை தடுக்கலாம். வெளிர் நிற திரைச்சீலைகளை பயன்படுத்துவது சூரிய ஒளியால் ஏற்படும் வெப்பத்தை கிட்டத்தட்ட 40% குறைக்க உதவும். கண்ணாடி ஜன்னல்களும் ஓரளவுக்கு அறையின் வெப்பநிலை உயர்வதை தடுக்க உதவும். இயற்கையான காற்றோட்டம் இருப்பதற்கு வேண்டியதை செய்யலாம். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் உங்கள் குளிர்ந்த காற்று வீட்டிற்குள் வரும் வகையில் ஜன்னல்களை திறந்து வைக்கலாம். ஒரே நேரத்தில் பல ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை திறப்பதன் மூலம் காற்றோட்டத்திற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கும். அறையில் குளிர்ந்த நீரை தெளித்து பிறகு மின்விசிறியை ஓடவிடுங்கள். அப்போது தரையில் தெளிக்கப்பட்ட நீர் ஆவியாகி அறைக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். இது கோடை காலத்தில் உஷ்ணத்தை வெல்ல உதவும். ஏசி இல்லாவிட்டாலும் கொஞ்சம் செலவு செய்ய முடியும் என்றால் ஏர்கூலர் ஒன்றை வாங்கலாம். சிறிய இடங்களிலும் இதை பயன்படுத்த முடியும். விரைவாக குளிர்ச்சியை கொடுப்பதில் இது சிறப்பாக செயல்படுகிறது. அறையில் சில தாவரங்களை வைத்து வளர்க்கலாம். தாவரங்கள் அறையை குளிர்விக்க உதவுகின்றன. ஏனெனில் அவை சுவாசிக்கும் போது சுற்றியுள்ள காற்றை குளிர்விக்கின்றன, சுத்திகரிக்கவும் செய்கின்றன. நாம் சுவாசிப்பதற்கான ஆக்சிஜனையும் கொடுக்கின்றன. அதிக வெப்பத்தை உமிழும் எதையும் செய்யாமல் இருப்பதும் அறை வெப்பநிலையை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும். குண்டு பல்புகளை பயன்படுத்துவதை தவிர்த்து LED விளக்குகளை பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.